சிவகங்கை மாவட்டம் மவுண்ட் லிட்ரா ஜி சீனியர் செகண்டரி உறைவிட பள்ளியில் பயிலும் மாணவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் மாநில, மாவட்ட, சர்வதேச அளவில் வெற்றி பெற்று பதக்கங்களை குவித்து வருகின்றனர். டெல்லியில் இருந்து சிவகங்கை வந்து சேர்ந்த மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் சிவகங்கை சண்முகராஜா கலையரங்கத்தில் சிவகங்கை நகர்மன்ற தலைவர் துரையானந்த் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. முன்னதாக அனைத்து மாணவர்களின் வரவேற்பு பேரணியாக பேண்டு வாத்தியங்கள் முழங்க வெற்றி பெற்ற வீரர்கள் விழா மேடைக்கு அழைத்து வரப்பட்டனர். வெற்றி பெற்ற சிவகங்கை பள்ளி மாணவர்களுக்கு நகர்மன்ற தலைவர் துரையானந்த் தனது சொந்த செலவில் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். விழாவில் சிவகங்கை மாவட்ட அமெச்சூர் கிக் பாக்ஸிங் சங்க செயலாளர் குணசீலன், தலைவர் சதீஷ், துணை செயலாளர் சித்ரா, இணை பயிற்சியாளர் விக்னேஷ், வில்வித்தை பயிற்சியாளர்கள் சுரேஷ், அரவிந்த்குமார் ஆகியோர்களுக்கும் தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் பெற்ற மாணவர்களின் பெற்றோர்கள் செல்வமுருகன், மீனாள், அபிராமி, ராமபிரபு, வைஷ்ணவி, பகவான், கார்த்திகாயினி ஆகியோர்கள் சிவகங்கை நகர் காவல் ஆய்வாளர் அன்னராஜ் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் கௌரவிக்கப்பட்டனர். ஐ ஏ எஸ் ஜூனியர் தேர்வில் தேசிய அளவில் முதலிடம் பெற்ற மாணவி டெலிசா நன்றியுரை கூறினார். இவ்விழாவில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நகர் பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் பாலமுருகன், மேலாளர் தியாகராசன், உடற்கல்வி ஆசிரியர் தினேஷ்குமார், அலுவலர் தனபாலன் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் சிறப்பாக செய்திருந்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளி நிர்வாகத்தினர், மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லா பணியாளர்கள் தங்களின் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.